சங்கரன்கோவில் பட்டியில் அடைக்கப்பட்டிருந்த ஆடுகளை வெறிநாய் கடித்ததில் முப்பதுக்கும் மேற்பட்ட ஆடுகள் உயிரிழப்பு. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தென்றல் நகர் இரண்டாவது தெருவை சேர்ந்தவர் லியாக்கத் அலி. இவர் அதே பகுதியில் கொட்டகை அமைத்து செம்பரி ஆடுகளை வளர்க்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றார். இந்நிலையில் நேற்று வழக்கம் போல ஆடுகளை பட்டியில் அடைத்துவிட்டு அவர் தூங்க சென்ற பிறகு நள்ளிரவு மூன்று மணி அளவில் அப்பகுதியில் சுற்றி திரியும் வெறி நாய்கள் கொட்டகைக்குள் புகுந்து அங்கிருந்த ஆடுகளை கடித்துள்ளது. அதிகாலை ஆடு அடைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு லியாத் அலி வந்து பார்த்தபோது ஆடுகள் இரத்த காயத்துடன் முப்பதுக்கும் மேற்பட்ட ஆடுகள் உயிரிழந்துள்ளதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். மேலும் பத்துக்கும் மேற்பட்ட ஆடுகள் காயத்துடன் காணப்பட்ட நிலையில் அதனை மீட்டு கால்நடை மருத்துவ சிகிச்சைக்காக கொண்டு சென்றார். இச்சம்பவம் குறித்து ஆடு உரிமையாளர் லியாக்கத் அலி சங்கரன்கோவில் காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினரிடம் புகார் அளித்த நிலையில் காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தனது முழுமையான பொருளாதாரமாக இருந்த முப்பதுக்கும் மேற்பட்ட ஆடுகள் உயிரிழந்து அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். மேலும் இந்த பகுதியில் சுற்றித் திரியும் வெறி நாய்களை அப்புறப்படுத்த வேண்டும் எனவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
வர சொல்லி. கிச்சனுக்கு இறங்கிடு, கிச்சனுக்கு இறங்கி.
நீ போன நம்பர்.
வா.